வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? மீண்டும் ஒரு நாள் பூக்கள் விழித்து கண்கள் துடைத்து காலை வணக்கம் சொல்லும். இங்க பாருங்க, அம்மா அம்மா எனக்கு காப்பி கொண்டு வரீங்களா என்ன? அம்மா தருவாள் காப்பி கலந்து. ஆஹா, தெரிஞ்சாக்கல யூடியூப்
துலாஞ்சிரு.
ஏன் போட வேணாம்?
போடுங்க, பிரச்சனை இல்லை, கவனம்.
Thanks sir.
இப்படி இதில் பிடிங்கோ, கைப்பிடியில்.
இதுக்கு இது ஒரு பாருங்க என்ன அக்கறையா தாரா அம்மா.
பூ கவனம்.
என்ன சொல்லுவாங்க, அம்மா தருவாள் காப்பி கலந்து என்றும் அதுதான் என் ஊக்க மருந்து. இப்படி ஒரு பாட்டில் ஒரு வாசனை வருது. பாட்டு தெரியுமா?
ஓ,
எல்லாத்துக்கும் ஓமுட்டு தான் சொல்லுவீங்க.
ஒழும்பி வா.
விட்டா காணும் என்ன, விட்டா காணும் ஓம் ஓம்னு சொல்லியே சமாளிச்சிருவா. ஒரு கோஃபி, குயில் பாட்டு, கிளி சத்தம், அப்படித்தான் ஒரு அழகிய காலப்பொழுதுலேருந்து உங்களை சந்திக்கிறேன். பாருங்க, அங்கே பாருங்க, சூரியன் எழுந்து சோம்பல் முறித்து வணக்கம் சொல்லும். சூரியன் எழுந்து சோம்பல் முறித்து காலை வணக்கம் சொல்லும். உண்மை, அதுவும் காலை வணக்கம் சொல்லுது, பூக்களும் காலை வணக்கம் சொல்லினோம், கோஃபியும் வந்துட்டுது. இதுக்கு மேலே என்ன வேணும் ஐயா? வந்து எனக்கு தெரியல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டர். சில பேருக்கு வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்கி, 7 ஸ்டார் ஹோட்டலில் தங்கி என்ஜாய் பண்ணுறதுல விருப்பம் இருக்குது. அது தவறும் இல்லை, அந்த எல்லாமே அனுபவிக்க தான் வேணும். அதேமாரி இயற்கையோடய வந்து அனுபவிக்க வேணும். பஸ்ஸில் போய் சாதாரண டீ கடையில் டீ குடித்து அப்போ தான் அந்த மண் வாசனையை எங்களால் உணரக்கூடியதாக இருக்கும். இல்லை, எனக்கும் ட்ரெயினுக்கும் இடையில ஒரு சின்ன தொடர்பு இருக்குன்னு சொன்னால இல்லை, ட்ரெயின் தண்டவாளமே முன்னால் தான் இருக்குது. எப்படி பாருங்க லொக்கேஷன் அண்டு காலம்புற எழும்பினோன்னா ட்ரெயினும் வந்து ஹாய் வணக்கம்னு சொல்லிட்டு போகுது. சின்ன பிள்ளையிலே எனக்கு என்ன வேலை சொல்லுவாங்க, இந்த மலர்களுக்கும் இந்த என்னுடைய சிறு பிராயத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. என்ன சொல்லுவாங்க, காலம்புற எழும்பினோன்னே நான் முதல்ல எழும்பினோன்னே முகம் கழுவி கழுவி போட்டு முந்தி குளிக்கிறது கொஞ்சம் குறைவு தான் சின்ன பிள்ளையில. பூக்கள் பிடுங்கி சாமிக்கு வைக்கிற வேலை. ஒரு பூத்தட்டம் இருக்குது, அதில் செவ்வரத்தம்பூ, இப்போ செவ்வரத்தம்பூக்கள் இல்லை, செவ்வரத்தம்பூ மல்லிகைப்பூ எல்லாம் பிடுங்கி கொண்டு போய் சரஸ்வதிக்கு வெள்ளைப்பூ என்ன மல்லிகைப்பூ வைக்கிறது, செவ்வரத்தம் பூக்களை தான் வச்சு அதை அழகு பார்க்குறது சாமி தட்டில். இப்போ அந்த சாமி படத்தில் அதே படங்களோட இருக்குது அது சாமி படம். இப்போ அந்த மாதிரி பராமரிக்கப்படுது. அப்போ அது என்னுடைய சிறுபிராயத்தில் அது ஒரு ரூட்டீன். காலம்புற எழும்பினோன்னு சாமியாரையை கூட்டிகிட்டு இதில் வந்து பூ பிடுங்கிறது உண்மையாக அதெல்லாம். அப்போ பெருமையாக என்ன வீட்டேருந்து பார்ப்பேன். நம்ம என்னுடைய முக்கியமாக என்னுடைய பாட்டி வந்து பெருமையாக பார்ப்பேன், இந்த பேரன் வந்து பூ பிடிங்கிறாரு, பூ பிடிங்கணும்னு தாராருண்டு. ஐயோ, அதெல்லாம் சொர்க்கமான காலங்கள். பர்சனலான விஷயங்கள் உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆடுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள தொடர்பு. அது மேலத்திய நாடுகள் என்ன தெரியும், அந்த குளிரால் இந்த உணர்வுகள் கொஞ்சம் மரத்து போன மாதிரி ஒரு ஃபீலிங். எல்லாருமே கொஞ்சம் உணர்வுகள் மரத்து போன மாதிரியும், இங்கே ஆடு மாடு நாயல் கூட கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரியும் ஒரு ஃபீலிங். எனக்கு என்னென்னு தெரியல, அது உண்மையோ என்ன தெரியல. யாரா ஸ்டைலாக நடந்து போகுது. எல்லா ஜீவராசிகளும் சேர்ந்து ஒரு பரஸ்பர புரிந்துணர்வோட வாழினம். எனக்கு வந்து விட்டுட்டு போகவே மனம் இல்லை உண்மையை சொல்ல போனால். இங்கேயே வந்து குடும்பமாக செட்டில் பண்ணி வாழ்கிறதுல இருக்கிற சந்தோஷம் வந்து உலகத்தில் எதுலேயும் இல்லை. Very sad. ஒன்றும் செய்யலை. பூக்கள் எழுந்து சோம்பல் முறித்து காலை வணக்கம் சொல்லும், தூங்கி கிடந்து சூரியன் எழுந்து சோம்பல் முறித்து கொள்ளும், குளிக்கும் போது தெறிக்கும் துளியில் கோடி வைரங்கள் மின்னும். இங்கே எனக்கே பாட்டு வருதுன்றா ஆச்சரியமாக இருக்குது. இந்த சூழ்நிலை தான் எனக்கு ஒவ்வொருத்தரையும் மாற்றுது போல இருக்கு. போது தெறிக்கும் துளியில் கோடி வைரங்கள் மின்னும், அது இங்கே மட்டுமே சாத்தியம். ஏனென்றால் வெளியில் கிணத்தடியில் குளிக்க அதில் சூரிய வெளிச்சம் பட்டு அது வைரம் மாதிரி ஜொலிக்கும். நீங்கள் என்னதான் லக்ஸரி பாத்ரூமில் குளித்தாலும் அப்படி வருமோ? இல்லை. என்ன பாடி என்னென்றால் இங்கே வந்து கூட நான் சாஃப்டாக தான் மென்மையாக தான் கதைக்கிறேன். ஏனென்றால் எனக்கு இந்த பக்கத்து வீட்டு நெய்பர்ஸுக்கு எங்களோட சத்தம் போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இப்போவும் இருந்தோன்று இருக்குது. இது வந்து வெளிநாட்டில் வந்த பழக்கம். ஏனென்றால் வெளிநாட்டில் சத்தம் போட்டு காய்ச்சால் பக்கத்து வீடுகளுக்கு கேட்கும்ன்ற ஒரு கொஞ்சம் கூச்சம் ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். அது வந்து இங்கே வந்து கூட என்ன மாற்ற இல்லைன்றா பாருங்களேன். இங்கே வந்து கூட நான் வ்ளாகிங் செய்ய மெதுவாக தான் கதைக்கிறேன். வ்ளாகிங் செய்கிற கூச்சம் இருக்கலாம், ஆனால் அதை விட அந்த வெளிநாட்டில் பழகின பழக்கம் அதை இங்கேயும் தொடரணும். அதுவும் ஒரு அங்கேயும் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. இப்போ நான் இந்த வீடியோவில் அங்கத்தே வெளிநாடு வாழ்க்கையை கலாய்க்க இல்லை, குறை சொல்ல இல்லை. அங்கேயும் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, இங்கேயும் நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வாழ்ந்தால் சொர்க்கம். இங்கே பாருங்க, காலம்புற எழும்பினோன்னே எங்களோட அம்மா வந்து அடிக்கு தண்ணி ஊற்றுறா. அந்த தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு பிறகு பூக்களை அதில் போட்டு டிசைன் மாதிரி செய்கிறீங்களா என்ன, அது ஒரு நல்ல இரவு மட்டும் வாடாமல் இருக்குமே அந்த பூக்கள். பாருங்க, இது வந்து காலம்புற இப்போ எத்தனை மணி? 6:30. இந்த நேரத்துக்கே அவள் எழும்பி இப்படி செய்கிறவ. அவள் ஒவ்வொரு நாளும் இப்போ எங்களை கண்டுன்றக்காண்டி இல்லை, ஒவ்வொரு நாளுமே காலம்புற எழும்பினோன்னே அதை கூட்டி வீட்டை கூட்டி தண்ணி அடித்து எல்லாத்தையும் வந்து வடிவா க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி செய்வா.
இது என்ன சொல்லுவாங்க, இதில் ஒரு தத்துவமே இருக்குது. ஜப்பானீஸில் இது ஒரு உசோக்கின்னு ஒரு உசோக்கியோ என்னென்றால் க்ளீன் பண்ணுறது, வீட்டை க்ளீன் பண்ணுறது வந்து உங்களை நீங்கள் பொலிஷ் பண்ணுற மாதிரி, அதாவது உங்களை நீங்கள் அழகுபடுத்துகிற மாதிரி. ஜப்பான் தான் அந்த வீடு கிளீனிங்கை பற்றி நிறைய தத்துவங்கள் இருக்குது. என்னென்றால் ஒரு இன்னொரு தத்துவம் என்னென்றால் அந்த பழைய துன்பங்கள் எல்லாத்தையும் கழிச்சு, இப்போ சில வேளை போகி பண்டிகை புது வருஷத்துக்கு எல்லாத்தையும் பழசுகள் எல்லாம் போட்டு இருக்கிறன்ற மாதிரி அந்த ஒவ்வொரு நாளும் செய்ய அந்த பழைய நாள் எல்லாத்தையும் கழித்து புது நாளை நீங்கள் வரவேற்கிறீங்க, புது நாளை சந்தோஷமாக நீங்கள் வரவேற்கிறீங்க அந்த வீடு க்ளீன் பண்ணின்றது. ஆனால் பலருக்கு வெளிநாடுகளில் வந்து அதுக்கு சான்ஸ் இல்லை. ஏனென்றால் வேலை காலம் எழுப்பினோன்னா வேலைக்கு போகணும், வேலை தான் முக்கியம்ன்ற மாதிரியும், மற்ற அலுவலர்கள் எல்லாமே வந்து ரெண்டாம் பட்சம். அது காசு இருந்தால் இன்னும் செய்யலாம், காசு இருந்தால் வீட்டுக்கு கிளீனரையை வச்சு வீட்டை க்ளீன் பண்ணிடலாம்ன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தது. ஆனால் நீங்களே அதை க்ளீன் பண்ணிக்க தான் உங்களுக்கு அந்த தோப்புக்கரணம் போட்டு பூவை காதில் வச்சு செய்கிற மாதிரி அந்த வீடு க்ளீன் பண்ணுறது இவன் ஒவ்வொரு நாளும் காலம்புற பொழுதுல ஒரு செயலாகவே செய்வ இவ்வளோத்துக்கும் வயதானவர்கள் அப்படி செய்கிறது ஒரு அவர்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்குது, வாரவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், வீட்டுக்குள்ளே வரைக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ இதுகள் எல்லாமே வந்து நான் இங்கே கற்றுக்கொண்ட பாடங்கள். என்ன வேறு என்ன நண்பர்களே, நிறைய நேரம் இந்த வீடியோவை நீடித்து உங்களை போர் அடிக்க விரும்பவில்லை. ஆனால் இந்த வீடு கிளீனிங்ன்றது ஒரு காலப்பொழுதை நீங்கள் நல்ல வடிவாக ஆர்கனைஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறீங்களோட அர்த்தம். சின்ன வீடு இருந்தாலும் கந்தையானாலும் கசக்கி கட்டுன்ற அந்த சின்ன வீடு இருந்தாலும் க்ளீனாக வச்சுருக்கிறது அது ஒரு நல்ல விஷயம், நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ஃபீலிங்கை தரும். இப்போ வெளியில் போய் ஜிம்முக்கு போய் அப்படியெல்லாம் செய்கிறது அது வந்து உங்களை அழகுபடுத்துறது. உங்களோட வீடும் உங்களோட பாட்டு, அது வாடகை வீடோ சொந்த வீடோ எதுவாக இருந்தாலுமே அதுவும் உங்களோட ஒரு அடுத்த அழகுபடுத்தலில் இருக்கணும். அதை இங்கே வந்து நான் இந்த வயதானவர்களிடம் பார்க்க எனக்கு சரியான சந்தோஷம் உண்மையாகவே. அது நல்ல விஷயம். வேறு என்ன நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில்.